புதுச்சேரி மருத்துவக் கல்லூரிகளில் அரசு இடஒதுக்கீடு குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சுவார்த்தை நடத்திய நிலையிலும் 240 இடங்களே கிடைத்துள்ளது மாணவர்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மொத்தம் 9 மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இதில் 4 நிகர்நிலை கல்லூரிகளில் உள்ள 800 சீட்டுகளில் ஒரு சீட் கூட புதுச்சேரி மாணவர்களுக்கு வழங்கப்படாததற்கு பல்வேறு சமூக அமைப்பினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் புதுச்சேரியில் இயங்கும் 3 தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடஒதுக்கீடு பெறாமல் 240 சீட்டுகளை மட்டுமே புதுச்சேரி அரசு பேச்சுவார்த்தை மூலம் உறுதி செய்துள்ளது. இது மருத்துவக் கல்வி பயில உள்ள மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி சென்டாக் பெற்றோர் மாணவர் நலசங்க தலைவர் நாராயணசாமி கூறும் விரிவான விளக்கம் கேட்கலாம்.
புதுச்சேரி மாநிலத்தில் கல்விக்கு பேர் போன்ற மாநிலம். அதுவும் புதுச்சேரியில் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி ஆட்சி நடத்திய முதல் புதுச்சேரியில் அதிக அளவு வெளிமாநிலத்திலிருந்து மாணவர்கள் மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்லூரியில் படிப்பதற்காக புதுச்சேரியில் குடியேறிய காலம் போக தற்பொழுது புதுச்சேரியிலிருந்து வெளிமாநிலத்துக்கு குடிபெயரும் சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் தனியார் கல்லூரிகள் முதலமைச்சரின் பெயருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக புதுச்சேரி மாநிலத்தில் இயங்கும் கல்லூரிகள் 50% இடஒதுக்கீடை கொடுக்க மறுக்கின்றது. மாநில முதலமைச்சர் அவர்களும் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் மாநில முதலமைச்சரின் பேச்சை கட்டுப்படாமல் இருக்கும் கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய முதல் கட்ட கோரிக்கை. புதுச்சேரி மாநிலத்தில் 9 மருத்துவக் கல்லூரிகள் இயங்குகிறது. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி. அந்த ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் 250 சீட் இருக்குது. அதில் 64 இடங்கள் வந்து புதுச்சேரி மாநில மாணவர்களுக்காக கொடுக்குறாங்க. ரெண்டாவது அரசு மருத்துவக் கல்லூரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி, அதில் மொத்தம் 180 இடங்களில் 131 இடங்கள் புதுச்சேரி மாநில மாணவர்களுக்கு கிடைக்குது. அப்புறம் மூணு மருத்துவக் கல்லூரிகள் புதுச்சேரி அரசின் கட்டுப்பாட்டில் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த 3 மருத்துவக் கல்லூரியிலையும் 650 மருத்துவ இடங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 50% இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதில் அப்போ 325 இடங்கள் புதுச்சேரி மாணவர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இந்த கல்லூரிகள் எதுவுமே புதுச்சேரி மாணவர்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுக்காம 240 இடங்கள் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. புதுச்சேரியில் மீண்டும் உள்ள 4 நிகர்நிலை மருத்துவக் கல்லூரிகளுக்கு இந்த நிகர்நிலை மருத்துவ 4லும் 800 மருத்துவ இடங்கள் இருக்குது. இந்த 800 மருத்துவ இடங்களிலும் ஒரு மருத்துவ இடங்களுக்குள்ள புதுச்சேரி மாணவர்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் இந்த 4 மருத்துவக் கல்லூரியிலும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விளைநிலங்களை வாங்கியிருக்கிறாங்க, கிடைக்க வேண்டிய குடிநீரை பெறுறாங்க, இலவச மின்சாரத்தை பெற்றுக்கிறாங்க. அதை போன்று பார்த்தீங்கன்னா அரசோட இலவச திட்டங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மாணவர்களுக்கு ஒரு மருத்துவ இடங்களும் கொடுக்காத இந்த 4 மருத்துவக் கல்லூரிகள் நமது புதுச்சேரி மாநிலத்துக்கு எதுக்கு? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிகர்நிலை மருத்துவக் கல்லூரிகள் அனைத்துமே புதுச்சேரி மாநிலத்தின் அரசு வாய்க்காலை கவர் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அப்போ நம்ம புதுச்சேரி அரசு நம்ம மாநிலத்துக்கு கொடுக்காதத அப்போ உடனே அந்த வாய்க்காலெல்லாம் அடைச்சிருவோம். அடைச்சி தான் அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்வோம். ரத்து செய்தால் அந்த காலேஜ் எங்கேயாச்சும் போட்டோம். இப்போ அந்தமாரி சூழ்நிலை இருக்கும்போது மத்திய அரசு சென்ற ஆண்டு ஒரு சர்வே எடுத்து அனுப்புகிறாங்க. நம்ம புதுச்சேரிக்கு எய்ம்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த எய்ம்ஸ் கல்லூரியை தொடங்கணும்னா புதுச்சேரி மக்கள் தொகைக்கு அதிகபட்சமாக 9 மருத்துவக் கல்லூரிகள் 1875 சீட் இருக்குது, இந்த மாநிலத்துக்கு எதுக்கு அப்படின்னு இப்போ அந்த எய்ம்ஸ் வர்றதும் கட் ஆகுது. இந்த 4 மருத்துவக் கல்லூரிக்கு தேவையில்லாமல் இருந்துட்டு நம்மளுக்கு வர மாணவர்களுக்கு மத்திய அரசு கல்லூரியில் தடைபடுகிறது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புதுச்சேரி இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் 250 சீட்டு உயர்த்தலாம். இப்போ இந்த கூடுதல் இடங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடமும் நம்மளுக்கு கிடைக்க முடியாத வாய்ப்புகள் இருக்குது. இந்த தடையை நம்ம புதுச்சேரி மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கும் புதுச்சேரி அரசுக்கும் எந்த வருமானமே கொடுக்காத கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடிக்கு மேலே வருஷத்துக்கு மட்டும் வருமானத்தை பார்க்குற தன்னுடைய சொந்த லாபத்துக்காக சுயலாபம் சம்பாதிக்கும் இந்த 4 நிகர்நிலை மருத்துவக் கல்லூரிகளும் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். அல்லது புதுச்சேரி அரசு இப்போ வந்து அரசு அதிகாரிகள், புதுச்சேரியில் உள்ள அரசு அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த நம்ம வந்து மருத்துவக் கல்லூரிகள்லாம் கட்டாயப்படுத்தி வாங்க முடியாது. இனாம்தார் ஜட்ஜ்மெண்ட் 2005 ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் உச்சநீதிமன்றத்தில் போட்டாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் நம்ம கல்லூரிகளில் பேச்சுவார்த்தை நடத்தி தான் போடணும் அப்படின்றாங்க. அப்போ அந்த பேச்சுவார்த்தை நடத்தி போடணும்னு உச்சநீதிமன்றம் போட்ட இனாம்தார் ஜட்ஜ்மெண்ட்டு ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள மாநிலத்துக்கு எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும்தான் இந்த நிலைமை உருவாகுது. பக்கத்தில் உள்ள தமிழ்நாட்டில் 65% வாங்குறாங்க. அதேமாரி ஆந்திராவில் 85% மாநில மாணவருக்கு வாங்குறாங்க. தெலுங்கானாவில் 85% மாநில மாணவருக்கு வாங்குறாங்க. உத்தரப்பிரதேசில் இப்போ 85% மாநில மாணவருக்கு வாங்குறாங்க. பல்வேறு மாநிலங்களும் புதுச்சேரி தவிர வாங்கும்போது புதுச்சேரிக்கு மட்டும் இந்த இனாம்தார் ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது புதுச்சேரிக்கு மட்டும் தனியாக உச்சநீதிமன்றம் போட்ட தீர்ப்பா? இதெல்லாம் சந்தித்து புதுச்சேரி மாநில மாணவர்களுக்கு 50% இடஒதுக்கீடை புதுச்சேரி அரசு வாங்கணும். இதுக்கு ஆளுநரும் முதலமைச்சரும் தீவிர நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா மத்திய அரசு கொண்டுட்டு வந்த பாண்டிச்சேரியில் அந்தந்த மாநிலத்தில் இயங்கும் நிகர்நிலை மற்றும் தனியார் மைனாரிட்டி இன்ஸ்டியூட்டில் உள்ள 50% இடஒதுக்கீட்டு இடங்களில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் என்ன கல்வி கட்டணம் நிர்ணயிக்க வேண்டுமோ அந்த கல்வி கட்டணத்தை நிர்ணயிக்க அரசு முடிவெடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதனால எடுத்தாலும் இப்போ நம்ம பாண்டிச்சேரி பிள்ளைங்க குறைந்த கட்டணத்தை படிப்பாங்க. ஆகவே புதுச்சேரி அரசும் ஆளுநர் அவர்களும் மாநில மாணவர்கள் நலன் கருதி 50% இடஒதுக்கீடை பெற வேண்டும். இல்லை என்றால் இந்த கல்வி கட்டணத்தை உயர்த்தக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் rangasamy முதலமைச்சர் நாராயணசாமி இருக்கும்போது பாண்டிச்சேரி சட்டமன்றத்தில் 50% இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறத சட்டமாக்கி அதை தீர்மானமாக நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினாங்க. அப்போ உள்ள கிரண்பேடி அவர்கள் அது மத்திய அரசுக்கு அனுப்பி ஒப்புதலுக்காக இருக்குது. அந்த ஒப்புதல் இடங்களை பெற்றாலே இப்போ வந்து நம்ம ஒரு தனி சட்டம் இயற்றி 50% இடஒதுக்கீடு பெறலாம். ஆகவே புதுச்சேரி இப்போ வந்து புதிய ஆளுநர் அவர்கள் நமது மாண்புமிகு பிரதமர் அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் அவருடைய நெருக்கமான இருக்கிறதால அவரும் இதில் தலையிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மத்திய அரசோட இணக்கமாக இருக்கிறதுனால அவரும் இது பண்ணால் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் கல்விக்கு கண்டிருந்த காமராஜருக்கு அடுத்தது புதுச்சேரியில் ஒரு காமராஜர் இருக்கும்போது இவருடைய பேர் இருக்கும். இல்லைன்னா அவருடைய பேரை கெடுக்கும் விதமாக நடக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு.